அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, இன்று நாம் தெரிந்து கொள்ள இருப்பது தமிழகத்தின் கண்ணியமிக்க இஸ்லாமிய ஆளுமைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய, அரசியல் மற்றும் ஆன்மீகம் என இரண்டு துறைகளிலும் பெரும் பங்காற்றிய ஒரு இறைநேச பெருந்தகை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம்.
தமிழகத்தின் தலைசிறந்த இஸ்லாமிய ஆளுமை கீழக்கரை ஹல்ரத் சதக்கத்துல்லா அப்பா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் தியாகங்களை நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெரியார்கள் அரசியல் வாழ்வில் பொதுவாக அதிகமாக ஈடுபடுவதில்லை. ஆனால் ஹல்ரத் சதக்கத்துல்லா அப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இறைநேச வழியிலும் அரசியல் பங்களிப்புகளிலும் மிக பெரும் செயலாற்றி தனித்துவம் நிறைந்த இறைநேச செம்மலாக விளங்கினார்கள். அது ஒரு மோசமான காலமாகும். போர்த்துக்கேயர்களின் படையெடுப்புக்கு பின் தமிழ் பேசும் முஸ்லிம்களின் ஏற்றுமதி வர்த்தகத்தை அழித்து, கரையோர முஸ்லிம் பள்ளிவாசல்களை நிர்மூலமாக்கி, முஸ்லிம்களுக்கு சொந்தமான கிணறுகளில் பன்றிகளை வெட்டி வீசி சொந்த இடங்களிலிருந்து விரட்டியடித்த போது முஸ்லிம்களின் தனித்துவ அடையாளத்தை பாதுகாக்க செய்யவறியாது திணறிக் கொண்டிருந்த காலத்தில்தான் தமிழ் பேசும் உலகில் முதல் அரபு மத்ராசாவான கீழக்கரை அரூசியாவை உருவாக்கி, வர்த்தகர்களை ஊக்குவித்து, வெளிப்பள்ளிவாசல் முறையை அறிமுகம் செய்து, புகைப்பது ஹராம் என்று தீர்ப்பளித்து, பெரும்பாலும் அழிந்திருந்த அரபு தமிழுக்கு உயிரூட்டி, தற்போது பள்ளிவாசல்களில் நடைமுறை உள்ள ஒழு செய்ய ஹவுஸ் முறையை அறிமுகம் செய்தது மட்டுமின்றி, ஹனஃபி மதுகபின் சட்ட நூலான பத்துவாயே ஆலிம்கீரின் நூலாக்க மேலாளர் உறுப்பினராக இருந்து வள்ளல் சீதக்காதியை அடையாளப்படுத்தி உமறு புலவருக்கு அங்கீகாரம் தந்து, வடநாட்டின் முதல் தமிழ் கவர்னர் என்ற அங்கீகாரத்தை வள்ளல் சீதக்காதிக்கு பெற்றுத்தந்து மஸ்ஜிதுன் நபவியில் தர்ஸ் நடத்தியது, மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் நெருங்கிய ஆலோசகராக இருந்து ஒப்பற்ற அரபு தமிழ் இலக்கியமான விதிரியாவை எழுதி இஸ்லாமியர்களின் வாழ்வில் கட்டமைப்பில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து தமிழ் முஸ்லிம்களை கண்ணியத்தோடு வாழ வைத்த 17ஆம் நூற்றாண்டின் பெரும் சீர்திருத்த சிந்தனையாளர் காயல் சதகத்துல்லா என்று போற்றப்படும் மாதிகுர் ரசூல் அல்லாமா மாதி கீழக்கரை ஹல்ரத் சதக்கத்துல்லா அப்பா காதிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை அவர்களின் தியாகங்களை நினைவு கூர்வோம். சதக்கத்துல்லா அப்பா, மாப்பிள்ளை இலப்பை ஆலிம் போன்ற மேன்மக்களின் உயரிய நோக்கங்கள் மற்றும் அவர்களின் மேன்மை மிகு சேவைகளின் காரணமாக நீரிணையின் இரு பக்கங்களிலும், அதாவது இலங்கையிலும் இந்தியாவிலும் உயர்ந்த கண்ணியத்தோடு மதிக்கப்பட்டார்கள். ஆதாரம் பேராசிரியர் லோனா தேவராஜனின் The Muslims of Sri Lanka 1000 Years of Ethnic Harmony 900 to 1915 என்ற புத்தகத்திலிருந்து. குறிப்பு: ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆண்ட ரகுநாத சேதுபதி எனும் கிழவன் சேதுபதி காலத்தில்தான் ராமேஸ்வரம் கோவிலின் சுற்றுப்பிரகாரங்கள் புதிய வடிவில் கட்டப்பட்டன. இதற்கு நிதி கொடுத்து உதவியவர் சீதக்காதி வள்ளல் எனும் ஷேக் அப்துல் காதிர். அது மட்டுமில்ல, இவரது மேற்பார்வையில்தான் புகழ்பெற்று விளங்கும் ராமேஸ்வரம் கோவிலின் சுற்றுப்பிரகாரங்கள் கட்டப்பட்டது.
ராமேஸ்வரத்தின் அந்த அருமையான உள்பிரகாரம் கட்ட காரணமானவர் இஸ்லாமியரான சீதக்காதி என்று புரிந்து கொள்ள முடிகிறது. ஆதார புத்தகம் திருமலை ரகுநாத சேதுபதி கிபி 1636 முதல் 1674 வரதி வரலாற்று புத்தகம்.